ஹாய் டீச்சர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருந்த கவுன்சிலிங்க்கான ஷெடியூல் வந்து கொடுத்துருக்காங்க. பொது மாறுதல் கலந்தாய்வுக்கான ஒரு அட்டவணை. ஸோ இதில் மிகப்பெரிய ஏமாற்றம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த ப்ரொமோஷன் கவுன்சிலிங் வந்து இல்லாமல் கவுன்சிலிங் டேட் வந்து சொல்லியிருக்காங்க. இதில் என்னென்ன டேட் வந்து சொல்லியிருக்காங்கன்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா, பதிவேற்றம் செய்யப்பட்ட அனைத்து ஆசிரியர்களின் மாறுதல் கோரும் விண்ணப்பங்களை முதன்மை கல்வி அலுவலர்கள் ஒப்புதல் அளித்தல் பார்த்தீங்கன்னா 26ஆம் தேதியிலேருந்து 27ஆம் தேதி வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அதே போல் சீனியாரிட்டி லிஸ்ட்டும் அதில் அப்ஜெக்ஷன் ஏதாவது மாறி இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து 28ஆம் தேதி அன்னைக்கு சீனியாரிட்டி லிஸ்ட் வரும், அன்றைக்கி அப்ஜெக்ஷனும் தெரிவிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து மாறுதல் விண்ணப்பங்களில் இறுதி முன்னுரிமை பட்டியல் ஃபைனல் சீனியாரிட்டி லிஸ்ட்டு 30/6/2025 கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து தான் கவுன்சிலிங் டேட் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அரசு நகராட்சி மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள் வருவாய் மாவட்டத்திற்குள் பார்த்தீங்கன்னா 1/7/2025. அதற்கடுத்து அரசு நகராட்சி மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள் மாவட்டம் விட்டு மாவட்டம் அது வந்து 2/7/2025. அதுக்கடுத்து அரசு நகராட்சி முதுகலை ஆசிரியர்கள் கணினி ஆசிரியர்கள் நிலை 1, உடற்கல்வி இயக்குனர் நிலை 1, தொழிற்கல்வி ஆசிரியர் அக்ரிகல்ச்சர் மாறுதல் வருவாய் மாவட்டத்திற்குள் பார்த்தீங்கன்னா 3/7/2025. அதுக்கடுத்து டிஸ்ட்ரிக்ட் டு டிஸ்ட்ரிக்ட் பார்த்தீங்கன்னா 4/7 இருந்து 8/7 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஆனால் இதில் ரொம்ப முக்கியமானது என்னென்னா, அந்த பிஜிலேருந்து ஹெச்எம் ப்ரொமோஷன் இது வந்து எந்த ஒரு லிஸ்ட்டுமே என்ன பண்ணலாம் கொடுக்கல, அந்த ஷெடியூல் எதுவுமே கொடுக்கல. ஸோ இதில் நிறைய பேர் வந்து அப்ஜெக்ஷன் தெரிவிச்சிட்ருக்காங்க. ஏன்னா ப்ரொமோஷன் கவுன்சிலிங் வச்சா தான் நிறையா பிஜி வேக்கண்ட் வந்து வரும். ஏன்னா ஒரு சில பேர் வந்து 10லேருந்து 15 வருஷத்துக்கு மேலே ஒரே டிஸ்ட்ரிக்டில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க எல்லாம் சொந்த ஒரு வேக்கண்ட்டாவது கிடைக்காதா, ரெண்டு வேக்கண்ட்டாவது கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துட்ருக்காங்க. ஸோ ஒரு சில சங்கங்கள் மூலிமா போராட்டம் இது எல்லாமே ஆர்ப்பாட்டம் இந்த மாதிரி பண்ணுறதா சொல்லிகிட்ருக்காங்க. ஸோ இதுக்கான ரீட் ஷெடியூல் வந்து வருமா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. எப்படியும் எல்லாமே எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. கவுன்சிலிங் பற்றி எதிர்ப்பு கண்டிப்பாக தெரிவிப்பாங்க. ஒவ்வொரு வாட்டியும் இந்த மாதிரி தான் ஷெடியூல் கொடுத்துட்ருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கே தெரியும் எப்படியும் இந்த மாதிரி கொடுத்தா எதிர்ப்பு தெரிவிப்பாங்கன்னு. அப்புறமும் ஏன் இந்த மாதிரி கொடுக்குறாங்கன்னு தெரியல. ஸோ அடுத்தடுத்து ஷெடியூல், நியூ ஷெடியூல் இந்த மாதிரி இல்லை அப்டேட் வந்துச்சுனாலும் நம்ம உடனே அப்டேட் பண்ணுவோம். அதே போல் இதில் முக்கிய குறிப்பாக கலந்தாய்வு ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாளினை தவிர்த்து ஏனைய நாட்களில் நடைபெறும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து இந்த பிஜி ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ் வந்து கேட்டது என்னென்னா, அதுக்கான லிஸ்ட்டு, சரிங்களா, வேக்கன்சி லிஸ்ட்டு இந்த மாதிரிலாம் எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே கவுன்சிலிங் டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ 3ஆம் தேதி இந்த மாதிரி பிஜிஸ்க்கு வந்து நடக்கிறதா சொல்லியிருக்காங்க. அப்போ நமக்கு ஒரு 2ஆம் தேதி அல்லது 1ஆம் தேதி லிஸ்ட் வந்து கிடைக்கும். ஸோ இது வந்து அந்த ப்ரொமோஷன் கவுன்சிலிங் நடந்த பிறகு தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் எதிர்பார்க்கலாம். அதுக்கு எதனாச்சும் முயற்சிகள் செய்வாங்க. ஸோ அடுத்தடுத்து அப்டேட் நியூஸ் வந்துச்சுன்னா உடனே அப்டேட் பண்ணுவோம். Thank you all.